இல்லை, நான் ஒரு தகவல் கேள்விப்பட்டேன், அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. அதே நேரம் சந்தோஷ் நாராயணன் படத்தில் பணிபுரிந்த ஒரு டெக்னீஷியன் சொன்ன தகவலை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன்.
ம். ம். ம்.
சந்தோஷ் நாராயணன் என்னென்னா, சம்மந்தப்பட்டவர்கள் வந்து ரீச் பண்ணுறதுக்கே கொஞ்சம் ஒரு பெரிய சிரமம் இருக்குது.
ம்.
அவர் வந்து இப்போ அனிருத்தோட கம்பேர் பண்ணால், ஏஆர் ரஹ்மானோட கம்பேர் பண்ணால் அவர் ஒரு பெரிய இசையமைப்பாளர்லாம் கிடையாது.
ம். ம்.
ஒரு வளர்ந்து வந்த அதே நேரம் ஓரளவுக்கு பரிச்சயமான ஒரு இசையமைப்பாளர் தான்.
ம்.
என்ன சிக்கல் அப்படின்னா, பொதுவாகவே நீங்கள் இந்த பட தயாரிப்பில் எல்லா வேலைகளையும் யார் செய்வா அப்படின்னா ப்ரொடக்ஷன் மேனேஜர் தான் செய்வார்.
ம். ம்.
ஒரு படப்பிடிப்புக்கு லொக்கேஷனை ஃபிக்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு இசையமைப்பாளர்கிட்ட பேசி ரெக்கார்டிங் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அல்லது ரெக்கார்ட் பண்ண அவுட்புட்டை சார் இன்னைக்கு ஷூட் பண்ணுறாங்க அந்த இதை கொடுங்கன்னு கேட்டு வாங்குறதா இருக்கட்டும், இது எல்லாமே ப்ரொடக்ஷன் மேனேஜர் தான் டீல் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரி ப்ரொடக்ஷன் மேனேஜர் சந்தோஷ் நாராயணனை க இது பண்ண கான்டாக்ட் பண்ணும்போது அவர் வந்து லைனில் வரவே மாட்டார்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவி மீனாட்சின்னு அவங்க பேர், அவங்க லைனில் வருவாங்களாம்.
ம். ம்.
வந்து அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர்கிட்ட என்ன சொல்லுவாங்களா, நீங்கள் எப்படி அவரை கான்டாக்ட் பண்ணீங்க, அவர் ஒரு செலிப்ரிட்டி ஆச்சே, நீங்கள் எதுக்கு கான்டாக்ட் பண்ணுறீங்க, அந்த டைரக்டரை பேச சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களாம்.
ஓகே. ம். ம்.
ஸோ இந்த அப்ரோச் இருக்குல்ல, இதை வந்து பல இயக்குநர்கள் விரும்ப மாட்டாங்க.
ம்.
ஸோ அதுவும் கூட பல இயக்குநர்கள் சந்தோஷ் நாராயணன் விட்டு விலகி போனதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கும் நான் யூகிக்கிறேன்.
ம்.